ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஈர்ப்பு விதி, அதன் மூலிமா பல விஷயங்களை வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நம்ம அடைஞ்சிருப்போம். ஆனால் பெரிய பெரிய விஷயங்கள் நம்மளால் அடைய முடியாமையே கூட இருக்கலாம். அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அதிர்வலைகள் ரொம்ப குறைவாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம அதிர்வலைகளை அதிகப்படுத்துறதுக்கு என்ன அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம மிகப்பெரிய விஷயங்கள் அடையணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை நம்ம ஏற்படுத்தணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா, ஒரு நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னா அது ஈர்ப்பு விதி ஒரு பர்சன் மூலியமாகவோ இல்லை ரெண்டு பர்சன் மூலியமாகவோ நம்மக்கிட்ட அது கொண்டு வந்து சேர்த்துறோம். ஆனால் நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயம், நம்ம வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயம் நம்ம ஆசைப்படுறோம், நம்ம law of attraction மூலிமா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு சிஸ்டமே ரெடி பண்ணணும். ஓகேங்களா? ஒரு சிஸ்டம் மூலிமா அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கு ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட தொடர்பு இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. அதற்கு கொஞ்சம் கால அளவு எடுக்கலாம், நம்ம அது வரைக்கும் பொறுமை காக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுக்காக நம்ம வந்து ஒரு டைம் கேட்டுட்டோம் அதோட விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்முனாகவும் இருக்கக்கூடாது, அமைதியாகவும் இருக்கக்கூடாது. திரும்ப திரும்ப நம்ம வந்து அதிர்வலைகளை அதிகப்படுத்தணும், விரிவுபடுத்தணும். ஓகேங்களா? அதை எப்படி விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் மூலயமா நம்ம அதிர்வலைகளை இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஒரு அழுத்தமான எண்ணம், ஒரு அழுத்தமான உணர்வு மூலியமாக தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தேவையான விஷயங்கள், நமக்கு என்ன தேவை, நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும், எதை அடையணும்னு நம்ம விருப்பப்படுறோம் அப்படிங்கிற ஒரு அதிர்வலைகளை நம்ம உற்பத்தி பண்ணுறோம், உருவாக்குறோம். அது இந்த பிரபஞ்சத்தின் மூலிமா விரிவுபடுத்துகிறோம். அது நம்ம எந்த அளவுக்கு விரிவுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தை ஆக்கிரமிக்கும். ஓகேங்களா? நம்ம அதிர்வலையானது அதிகபட்சமாக விரிவுபடுத்தும் போது சீக்கிரம் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் சீக்கிரம் நடக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும். உதாரணத்துக்கு நம்ம நிறைய விஷயங்கள் டிவியில் பார்ப்போம், பல போராட்டங்கள் பார்ப்போம், பல நியூஸ்களில் பார்த்திங்கன்னா அங்கங்கே போராட்டங்கள் நடக்கும். நாலு பேர் தான் போராட்டம் பண்ணுவாங்க, அதை டிவியில் காட்டுவாங்க, நியூஸில் காட்டுவாங்க. அது அந்த நியூஸானது விரிவடையும், தமிழ்நாடு முழுவதும் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் விரிவடையும். அப்போ பார்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த உணர்வு தூண்டுதல் ஏற்படும், அந்த அதிர்வலை ஏற்படும், அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிர்வலை பார்க்குறவங்க மூலியமாக உருவாகும் போது அந்த நாலு பேர் போராடினாலும் அந்த நாலு பேருக்கான நீதி கெ போய் கிடைச்சிரும். ஏன்னா ஆனால் அவங்களுடைய அதிர்வலை தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கும் நியூஸ் மூலியமாக.
அதே போல் தான் ஜல்லிக்கட்டு போராட்டம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஜல்லிக்கட்டுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. பீட்டா அமைப்பு இதுக்கு தடை கொண்டு வரும்போது உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் ஜல்லிக்கட்டு வேணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தினாங்க. சட்ட ரீதியாக எந்த வகையிலையும் நடத்தக்கூடாதுன்னு முடக்கி போட்டாங்க ஜல்லிக்கட்டை. ஓகேங்களா? ஆனால் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை இந்த பிரபஞ்சத்திலேயே நடத்துனாங்க, உருவாக்குனாங்க. அந்த போராட்டம் ஆரம்பித்த ஆறு ஏழு நாளுக்குள்ளவே அதுக்கு அனுமதியும் கொடுத்துட்டாங்க, இனிமே ஜல்லிக்கட்டு நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சட்ட ரீதியாக முடக்கப்பட்ட ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டை ஒரு போராட்டத்தின் மூலிமா ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி திரும்ப மீட்டெடுத்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் கூட நியூஸ்லேயோ பேப்பர்லேயோ இந்த மாதிரி வரும்போது அதை படிக்கும்போது அவங்களுடைய அதிர்வலைகள்லாம் தூண்டப்படும். இந்த மாதிரி அதிர்வலைகள் பரவலாக விரிவடையும் போது அதனுடைய அதிர்வலைகள் இன்னும் அதிகத்தன்மையாக இந்த பிரபஞ்சத்தில் போய் சேரும். இந்த அதிர்வலைகள் எப்பவுமே ஒரே இடத்துல இருந்து வருவதை விட இந்த அதிர்வலைகள் பரவலாக விரிவடைஞ்சு வரும்போது அதுக்கு அதிகப்படியான ஒரு அழுத்தம் இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் பல மாற்றங்களை, மிகப்பெரிய மாற்றங்களை, நம்மளால் சாத்தியம் படுத்த முடியாத மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு நம்மளுடைய தேவையின் அதிர்வலைகளை ஒரு பரவலாக விரிவுபடுத்துவது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அதிர்வலைகளை விரிவுபடுத்த நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சக்தி வாய்ந்த கோயில்களுக்கு நம்ம நேரடியாக போய் அங்கே பிரார்த்தனை செய்யலாம். உதாரணத்துக்கு முருகன் கோயில் ஆறுபடை வீடு ஆறு ஊர்களில் இருக்குது. ஓகேங்களா? வெவ்வேறு ஊர்களில் ஒவ்வொரு கோயில் இருக்குது. நம்ம அங்கங்கே போய் நம்ம இந்த நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு அதிர்வலையாக அங்கங்கவே வெளிப்படும். ஓகேங்களா? திருப்பதியில் போய் நம்ம பிரார்த்தனையை செய்யலாம், அங்கே அதிர்வலை வெளிப்படும். நம்ம திருவண்ணாமலை அங்கே போய் நம்ம பிரார்த்தனை செஞ்சு வெளிப்படுத்தலாம். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, பழனி முருகன், இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கோயில்கள்லாம் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி அங்கங்கே நம்ம போயிட்டு நம்ம பிரார்த்தனை, அதாவது நம்ம வாழ்க்கையில் இது நடந்தால் நம்ம வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம போய் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தணும். ஓகேங்களா? அப்படி இல்லையா உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ வெவ்வேறு ஊரில் வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்காக இந்த மாதிரி கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், முடியல, பல தடங்கள் வந்துக்கிட்டு இருக்குது, தயவு செஞ்சு எனக்காக கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கள், இதை நிறைவேறணும்னு அப்படின்னு சொல்லி உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணலாம். அவங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அந்த அதிர்வலைகள் விரிவடையும். ஓகேங்களா? இல்லை அதெல்லாம் தேவையில்லை, நானே நேரடியாக போய் சக்தி வாய்ந்த கோயில்களில் நானே பிரார்த்தனை பண்ணி அந்த அதிர்வலையை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நிச்சயமாக அதையும் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, வெறுமனே சாமி கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு மட்டும் வந்துடாதீங்க. எங்கேயாவது ஒரு அமைதியான இடம், தனிமையாக ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. அந்த தியானம் கோயிலுக்குள்ளவே இருந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அங்கே ஆல்ரெடி பாசிட்டிவ் அதிர்வலைகள் எக்கச்சக்கமாக கோயிலுக்குள்ளே இருக்கும். நீங்களும் அதோடு சேர்ந்து தியானம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த பாசிட்டிவ் அதிர்வலையோடு ஒன்று சேரும். ஆனால் அந்த தியானம் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நிமிஷமாவது பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நிமிஷமாவது நீங்கள் அமைதியாக கண்ணை மூடிக்கிட்டு ச சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. ரெண்டு கையும் முட்டி மேலே வச்சுக்குங்க. உள்ளங்கை வந்து ஆகாயத்தை பார்த்த மாதிரி வச்சுக்குங்க. அப்படியே நீங்கள் அமைதியாக கண்ணை மூடிக்கிட்டு பொறுமையாக மூச்சு இழுத்து பொறுமையாக விடுங்க. வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஓகேங்களா? ஆரம்பத்தில் முதல்ல மூச்சை கவனிங்க. உள்ளே போகிற மூச்சையும் வெளியே வர மூச்சையும் கவனிங்க. ரொம்ப பொறுமையாக இழுத்து பொறுமையாக நார்மலாக விடுங்க. அப்புறம் போக போக கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் புருவ மத்திய அப்படியே தியானம் இருந்துக்கிட்டே கவனிங்க. அதாவது நம்ம பொட்டு நெத்தியில் பொட்டு வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்த அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே கவனிங்க. நீங்கள் அங்கே புருவ மத்தியை கவனிக்க கவனிக்க உங்கள் மைண்டுக்குள்ளே பல சக்திகள் ஒன்று கூடும். ஓகேங்களா? அங்கேருந்து தான் அதிர்வலையை ஏற்படுத்தும். அது நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் அந்த புருவ மத்தியை கவனிக்க கவனிக்க உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு பவர் வர்றதை உங்களால் உணர முடியும். அப்படி உணரும்போது உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் வாழ்க்கையில் எது வந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நடந்த மாதிரி விஷுவலேஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு கற்பனையாக பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடந்துருச்சு, நீங்கள் அந்த வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அதை அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கற்பனையாக ஒரு விஷுவலேஷன் பண்ணுங்க. இது எல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு இருந்துச்சு, முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் ஆகாயத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் எந்திரிச்சிருங்க. அப்படி இல்லை இன்னும் நான் திருப்தியாக பண்ணலை அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் ஏன் அப்படி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் கோயில்களில் மிகப்பெரிய ஒரு சக்தி அங்கே உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் அங்கே உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்ம அங்கேருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகும். அதே மாதிரி நீங்கள் தியானம் பண்ண அமரும்போது தரையில் ஏதாவது ஒரு காட்டன் துண்டு போட்டுக்குங்க.
வெறும் தரையில் உட்காராதீங்க. ஓகேங்களா? அதே சமயத்தில் தியானம் பண்ணி முடித்த உடனே நீங்கள் வேறு யாரையும் கொஞ்சம் நேரத்துக்கு தொடாதீங்க, கை கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்த எனர்ஜி எல்லாம் அவங்களுக்கு போயிடும். ஓகேங்களா? இப்படியெல்லாம் உங்களுடைய அதிர்வலைகளை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். நிறைவாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. ஓகேங்களா? நம்ம அதிர்வலைகள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம தேவைகள் நம்ம இந்த பிரபஞ்சத்து மூலியமாக அடைஞ்சிட முடியும். அதே போல் அந்த அதிர்வலைகளை எந்த அளவுக்கு விரிவுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நம்மளால் சீக்கிரமாகவும் அடைஞ்சிட முடியும். ஆதிகால மனிதன் வெறும் இலைகளும் விலங்குகளின் தோள்களுமே உடைகளாக போட்டுக்கிட்டு குகைகளில் வாழ்ந்த காலகட்டத்தில் அவன் வாழ்ந்த இறுக்கமான சூழலில் அவன் தேவைகள் அதிர்வலைகளாக இந்த பிரபஞ்சத்தில் சென்று அவன் அறிவின் மூலம் விளக்கம் கொடுத்து அவன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியது இந்த பிரபஞ்சம். இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த உலகம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, மனிதனுடைய எல்லா தேவைகளும் இந்த பிரபஞ்சம் பூர்த்தி செஞ்சிருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு மனிதனுடைய தேவைகளின் அழுத்தம் அதிர்வலைகள் ஏற்படுத்த ஏற்படுத்த அடுத்தடுத்த விஞ்ஞானம் உருவாகுவதற்கு இந்த பிரபஞ்சம் இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த பிரபஞ்சம். நம் தேவைகளுக்கு எல்லை இருக்கலாம், ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லையே கிடையாது. ஓகேங்களா? பிரபஞ்ச அதிர்வலைக்கு ஒத்திசைவாக நம்ம என்ன உணர்வு அதிர்வலைகளை ஒத்திசைவாக உருவாக்கி விட்டோமே ஆனால் இன்னொரு கிரகத்தையே நம்மளால் உருவாக்க முடியும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம பிரபஞ்சத்தோட நம்ம ஒத்திசைவு ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம வேறு பிரபஞ்சம் வேற நம்ம இருக்க மாட்டோம். பிரபஞ்சத்தோட ஒத்திசைவாக ஆயிட்டோம் அப்படின்னா ஒரு கிரகத்தையே நம்மளால் உருவாக்க முடியும். அப்படின்னும் போது சாதாரண இந்த உலக தேவைகள் நம்மளால் உருவாக்க முடியாதா என்ன? நிச்சயமாக முடியும். உங்கள் எண்ண அதிர்வலைகளை பிரபஞ்சத்தில் விரிவடைய செய்யுங்க. அதே சமயத்தில் பிரபஞ்ச அதிர்வலையோட ஒத்திசைவாக உங்களுடைய அதிர்வலையும் உருவாக்க முயற்சி பண்ணுங்கள். இது தியானத்தின் மூலியமாக தான் பண்ண முடியும். இதை மட்டும் செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது நிச்சயம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் பல தகவல்களை பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.